Hi, hello, good evening. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜி சரவணன்.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா
இன்னைக்கு பிரதோஷம், குபேரருக்கு உகந்த நாள், வியாழக்கிழமை. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு நல்ல நாளில் நம்ம எப்பவும் போல சாமி கும்பிட்டாச்சு.
ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமினே கோவிந்தா
நெய்வேத்தியமா என்ன நான் வச்சேன்னு பார்த்தீங்கன்னா பானகம் தான் வச்சேன்.
ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா
அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? அரை டம்ளர் வெல்லம் திருவி எடுத்துட்டேன். மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் லெமன் சாறு எடுத்துக்கோங்க. அதையும் அதில் ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு சுக்கு பொடி. உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்தால் அதுவும் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இதில் வந்து பச்சை கற்பூரம் ஆட் பண்ணல. அம்மாலாம் பானகம் வந்து புளி வச்சு பண்ணுவாங்க, பட் அதுக்கு டைம் எடுக்கும். இது இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதனால நான் லெமன் சாறு வச்சு பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. அவ்வளோதாங்க, நமக்கு பானகம் ரெடி. ஃபைனலாக நான் ஒரு தடவை வடிகட்டிட்டேன், ஏன்னா வெல்லத்தில் ஏதாவது மண் இருக்கக்கூடாதுல்ல. ஸோ நம்ம நெய்வேத்தியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாமிக்கு படைச்சு எப்பவும் போல சாமி கும்பிட்டு தெய்வத்தினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள்.
శ్రీనివాస గోవింద, శ్రీ వెంకటేశ గోవింద, భక్తవత్సల గోవింద, భాగవత ప్రియ గోవింద.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.